ஒரு தெய்வத்தை நாடுகிறோம் என்று சொன்னால் அந்த தெய்வமானது நமக்கு அள்ளித்தராவிட்டாலும் சொல்லுவார்கள், தலை போல் வருகின்ற ஆபத்துக்கு பனி போல் நீங்கி விடுமா?
சபா
அது நமக்கு தெரியாது.
தெரியாது.
அது தெய்வத்தை நாடுகின்ற பக்தர்களுக்கு அவர்களுக்கு தெய்வம் நினைப்பார், ரொம்ப கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், என் அப்பன் ஆண்டவன் இந்த தோவார துளசிங்கத்தினுடைய அருளால என் தலைக்கு வந்தது தலப்பாக போய்விட்டது.
ஆமா, நான் தான் சாட்சி. 3 பிள்ளைகளோட நடு ரோட்ல அடிச்சு குப்புற கிடந்தேன்.
சரிதான்.
பொழைச்சி வருவோம்னு யாரு கண்டா? இன்னைக்கு நான் பாடிட்டு இருப்பேன்னு யாரு கண்டா? இன்னைக்கு நான் உயிரோட இருப்பேன்னு யாரு கண்டா? 3 பிள்ளைகளோட நடு ரோட்ல அடிபட்டு கிடந்தேன்.
அதாவது இந்த மாயாண்டிக்கு இன்னும் பாடுகின்ற வாய்ப்பு அவருடைய சக்தியின் இருப்பதனால்தான் நாமெல்லாம் மறுபடியும் மறுபடியும் பிறந்திருக்கிறோம். அதெல்லாம் மறுபிறவிதான்.
ஏதோ ஏதோ பொழைச்சிட்டு போறவனு பிச்சை போட்டான். நானும் நின்று பாடிக்கிட்டு இருக்கேன்.
என்னாச்சு?
அவனுக்கு மிஞ்சில
அவனுடைய அடியார் அல்லவா? அப்ப அடியாருக்கு ஏதாவது ஒரு உதவி பண்ண வேண்டும் அல்லவா?
அங்க வந்து காப்பாத்து
அதான் தலைக்கு வந்தது தலப்பாவோட போய்விட்டது.
தலப்பா வந்து உண்மை காப்பாத்துனது அப்பந்தான்.
சின்ன ஒரு அடி, அவ்வளவுதான். உயிரே போகின்ற வாழ்வில் நம்மளை உயிரோடு வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அது அவனுடைய அனுக்கிரகம்.
அது ஒரு பெரிய ஆச்சரியம். பாலம் 40-45 அடி உயரம் பாலம். இந்த சைடு லாரி, லாரிக்கு அடுத்தால ஓவர்டேக் பண்ணி ஆட்டோ வருது.
சரிதான்,
நான் இந்த சைடா எதிராக வந்துகிட்டு இருக்கிறேன். ஆட்டோ ஏறி என் பக்கத்துல வந்துட்டு கொஞ்சம் கிழக்க தள்ளி போனாலும் 40 அடி பள்ளத்துக்கு நினைச்சணும் உள்ள வந்து விடணும். ஒருவேளை ஆட்டோ தட்டி இந்த புறம் வந்தாலும் அவ்வளவு பெரிய டாரஸ் உள்ள போய் மாட்டி யாராவது ஒரு உயிர் போயிருக்கணும்.
கண்டிப்பா.
ஆனா இந்த புறமும் கீழே விடாம அந்த புறமும் லாரிக்குள்ள போய் சிக்காம சரியா ஸ்ட்ரைட்டா 4 பேரும் 1 by 1 அப்படி உருண்டு படுத்திருந்தோம்.
சரிதான்.
பெரிய ஆச்சரியம்.
அதான் இறைவனுடைய நமக்கு அனுக்கிரகம்.
அந்த ஒரு கணம் பதறாத ஒரு மனம் தந்தான் தெரியுமா? அதுக்கு நன்றி. பதறல என் பிள்ளையில பயப்படாத ஒண்ணுமில்ல, அப்பா மாயாண்டி இருக்கான், கவலைப்படாத, எந்திரி அப்படின்னு
எந்திக்கணும்.
எந்திரிச்சாங்களே. ஒருத்தன் கேட்டான், அப்பா நான் செத்துருவணும் அப்படின்னு. அது
அது ஆண்டவருடைய அனுக்கிரகத்தினால் அதை விட மாட்டார்.
அந்த ஒரு கணம் வாழ்க்கையில மறக்க முடியாது. கேட்டா அப்படியே கேட்டா, எப்ப நான் செத்துருவேன் அப்படின்னு. ஏன்னா முட்டு பேந்து அப்படி பிஞ்சு வந்துட்டு தன்னால. அப்ப நினைச்சா அப்பா மாயாண்டி இருக்கேன், இதுல ஒரு அடியார எந்திர அப்படின்னு தூக்கி வண்டியில தூக்கி வச்சுட்டு போயிட்டே இருந்துச்சு.
அங்குதான் இருக்கிறார் தெய்வம்.
ஆமா,
அதான் தெய்வம் வந்து நேருக்கு நேராக என்னைக்கு நமக்கு காட்சி கொடுக்குன்னு சொன்னா மனிதர்கள் விட மாட்டார்கள்.
கண்டிப்பா
வேற ஒண்ணு வந்தா ஒரு வட்ட செயலாளர் இருக்கார், ஒரு கவுன்சிலர் இருக்காரு, அவர் ரொம்ப வயலுக்கு பையன் தெருவுக்கு ரோடு வரும், தெருவுக்கு லைட்டு வரும், தண்ணி வரல, பாதாள சாக்கடை தோண்டணும் அப்படின்னு சொல்லி அவர் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஆனா ஆண்டவன் பக்கத்துல இருந்தாருன்னா யாராவது சும்மா இருப்போமா?
இருக்க மாட்டேன்.
சாமி எனக்கு வீடு இல்லை, எனக்கு நகை இல்லை, ஆடம்பரமான வாழ்க்கையை எனக்கு உடம்பு இல்லை, எதாவது கேட்டுக்கிட்டே இருப்போம்.
வீடு இல்லை, நம்ம தெம்பு இல்லை, இறைவன்ட்ட கேட்டுக்கிட்டே தான் இருப்போம்.
அதான் இறைவன் என்பவன் மறைவாகத்தான் இருந்து நம்மளை காத்துக் கொண்டிருப்பார்.
கண்டிப்பா இன்ன வரைக்கும் வழி நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆமா.
காக்கும்.